எந்த விதமான குடும்ப அங்கத்தினோடு கலவாமல், குடும்பத்தினர் எதுவும் பேசாமல், எல்லாமே சொந்த தீர்மானம், சுய சித்தம். கடைசியில் பார்த்தா போயாச்சு. எங்கே போகிறாங்க? மோவாப் தேசத்துக்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். மோவாப் தேசம். இதெல்லாம் தனியாக ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு முடிவு, ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்கனாக்கா கணவனும் மனைவி உட்கார்ந்து பேசணும். அதுக்கப்புறம் வந்து கர்த்தருடைய வார்த்தை உண்மை, நான் சொல்கிற உண்மையான தீர்க்கதரிசி சொல்கிறேன். தீர்க்கதரிசி தேடி போகணும்னு சொல்ல, நீங்கள் பேசி தீர்மானித்து ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் வெளிப்படுத்துவார், கர்த்தர் உங்களை நடத்துவார். உண்மையாய் தேவனுடைய வார்த்தை புறப்படுகிற இடத்துக்கு நீங்கள் காணப்படுவீர்கள். அந்த மாதிரி ஒரு தலைமைத்துவம் இருக்கணும். அதான் தேவன் வந்து எழுந்தருளி சொல்கிறார், எகிப்துக்கு போகாத, நீ இங்கே இருன்றாரு. அதோடு அடங்கிடுறாரு ஈசாக்கு. இந்த பிளேஸு, இந்த லொக்கேஷனு பல பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு பல பரிசுத்தவான்களுக்கு. நீ மலைக்கு ஓடிப்போ, ஆதியாகம புஸ்தகம் 19.